ம்.
ஹாய் my families, எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. நான் வந்து ஒரு பாடல் பாடலான்னு நினைக்கிறேன். ஃபாதர் பெக்மன்ஸ் பாடல் தான், ரொம்ப எனக்கு பிடித்தமான பாடல்.
நல்லா சவுண்டு
நீங்களும் கேட்டு மகிழுங்க. அது நான் வந்து ரொம்ப சிக்காக இருக்கும்போது எனக்கு வந்து இந்த பாடல் வந்து ஒரு பெரிய புத்துணர்ச்சியை கொடுத்தது.
சவுண்டா.
அதனால் நான் அந்த பாடலை பாடுறேன். உங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாடட்டுமா? சுகம் பெலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியாய் பரவி பாயுதே. சுகம் பெலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியாய் பரவி பாயுதே. இரத்த குழாய்கள் கண்கள் செவிவாய் தமனி எங்கும் பாய்கின்றதே. இரத்த குழாய்கள் கண்கள் செவிவாய் தமனி எங்கும் பாய்கின்றதே. உம் வல்லமையால் சுகமானேன், உம் வார்த்தையால் சுகமானேன், உம் தழும்புகளால் சுகமானேன், உம் தயவினால் சுகமானேன். ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே. ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே. உம் வல்லமையால் சுகமானேன், உம் வார்த்தையால் சுகமானேன். முதுகு தண்டு இதயம் மூளை நரம்பு ரத்தம் வல்லமை பாய்கின்றதே. முதுகு தண்டு இதயம் மூளை நரம்பு ரத்தம் வல்லமை பாய்கின்றதே. உடல் தோல் கணையம் இரைப்பை வயறு சதை எங்கும் பாய்கின்றதே. உடல் தோல் கணையம் இரைப்பை வயறு சதை எங்கும் பாய்கின்றதே. ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே. ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே. உம் வல்லமையால் சுகமானேன், உம் வார்த்தையால் சுகமானேன், உம் தழும்புகளால் சுகமானேன், உம் தயவினால் சுகமானேன். சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியாய் பரவி பாயுதே. மூட்டு ஈரல் மூட்டு கை கால் திசுக்கள் வல்லமை பாய்கின்றதே. முட்டு ஈரல் மூட்டு கை கால் திசுக்கள் வல்லமை பாய்கின்றதே.
எலும்பு நரம்புகள் சிறுநீரகங்கள் தலை எங்கும் பாய்கின்றதே. எலும்பு நரம்புகள் சிறுநீரகங்கள் தலை எங்கும் பாய்கின்றதே. ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே. ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே. உன் வல்லமையால் சுகமானேன், உன் வார்த்தையால் சுகமானேன், உன் தழும்புகளால் சுகமானேன், உன் தயவினால் சுகமானேன். சுகம் பெலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியாய் பரவி பாயுதே. கர்ப்பப்பை கட்டி காயங்கள் புண்கள் வல்லமை பாய்கின்றதே. கர்ப்பப்பை கட்டி காயங்கள் புண்கள் வல்லமை பாய்கின்றதே. முடக்கு வாதங்கள் நுரையீரல்கள் சுவாசம் எங்கும் பாய்கின்றதே. முடக்கு வாதங்கள் நுரையீரல்கள் சுவாசம் எங்கும் பாய்கின்றதே. ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே. ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே. உம் வல்லமையால் சுகமானேன், உங்க வார்த்தையால் சுகமானேன், உம் தழும்புகளால் சுகமானேன், உங்க தயவினால் சுகமானேன். சுகம் பெலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியாய் பரவி பாயுதே. இரத்த குழாய்கள் கண்கள் செவிவாய் தமனி எங்கும் பாய்கின்றதே. இரத்த குழாய்கள் கண்கள் செவிவாய் தமனி எங்கும் பாய்கின்றதே. ஆமென்.